மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பதவியிலிருந்து என்னை தூக்கி எறிந்தார்கள். அது நடந்தது. எங்கே இருந்தார்கள் தெரியுமா? இன்னொரு மாவட்டத்திற்கு கலெக்டராக என்னை பணி அமர்த்தல் செய்யவில்லை. ஒரு துறையினுடைய தலைவராக என்னை போடவில்லை. மாறாக என்ன செய்தார்கள் தெரியுமா? என்னை இந்த இடத்திலிருந்து ஒரு 100 மீட்டருக்கு அப்பாலே இருக்கக்கூடிய கோஆப்டெக்ஸ் என்கின்ற ஒரு நிறுவனம், அது ஒரு கூட்டுறவு அமைப்பு. அது எப்படிப்பட்ட அமைப்பு தெரியுமா? 15 ஆண்டுகளாக நட்டத்தில் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஏற்கனவே ஒரு 1200 1300 பேர் இருந்த அந்த இடத்திலே அது நட்டத்தில் இருந்த காரணத்தினால் ஒரு 600 700 பேரை வெளியே VRS அனுப்பக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு என்னை போடுகிறார்கள். நான் அங்கே வந்து பார்த்தேன். வந்து பார்த்தால் மோசமான நிலை. நான் அவர்களிடத்திலே கேட்டேன், நான் நெசவாளர்களை பார்க்க வேண்டும். இந்த நாட்டில் வெகு மக்களாக இருக்கக்கூடிய உழவர்கள், மிக முக்கிய தொழிலாக இருக்கக்கூடிய உழவுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த நெசவு தொழில், அந்த நெசவு தொழிலில் இருக்கக்கூடிய நெசவாளர்களை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். என்னுடைய அலுவலகம் கூட்டிக் கொண்டு போனார்கள் விருதுநகர் மாவட்டத்திற்கு. அந்த விருதுநகர் மாவட்டத்திலே அருப்புக்கோட்டை என்கின்ற இடத்திலே நெசவாளருடைய குடியிருப்புக்கு செல்லுகிறேன். ஒரு சின்ன வீடு. அங்கே செல்லுகிறேன். சென்றவுடன் அங்கே இருக்கக்கூடிய அந்த நெசவாளியினுடைய பெயர் செல்வராஜ். ஒரு ஏழை நெசவாளி, பார்த்தாலே அந்த வறுமையும் வெறுமையும் அப்பட்டமாக அவருடைய முகத்தில் தெரிவதை என்னால் பார்க்க முடிகிறது. நான் அங்கே பார்த்து உள்ளே நுழைந்தவுடன் அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஐயா, மோர் சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டார். நாங்கள் 7-8 பேராக அதிகாரிகளோடு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். எல்லோருக்கும் மோர் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார். இந்த மண்ணினுடைய மகத்தான விருந்தோம்பல் பண்பை நான் எந்த வசதி பெற்றவர்களிடத்திலும் பார்த்ததில்லை. இந்த ஏழை நெசவாளி போன்றவர்களிடத்திலே தான் நான் பார்த்தேன். அப்படி சொல்லிவிட்டு எல்லா விவரத்தையும் கேட்டு, நீங்கள் சேலை நெய்கிறீர்களே, அருப்புக்கோட்டை சேலை பிரசித்தி பெற்ற சேலை, உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கிறது என்று கேட்டேன். அவர் சொன்னார், ஐயா, ஒரு நாளைக்கு 60 ரூபாய் கிடைக்கிறது என்று சொன்னார். 60 ரூபாயை வைத்துக் கொண்டு ஒரு நெசவாளி எப்படி தன் குடும்பத்தை ஓட்ட முடியும் என்று நான் நொந்து போனேன். பக்கத்திலே இருந்த அலுவலர்களை பார்த்து கேட்டேன். அங்கே இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியரை பார்த்து கேட்டேன், உங்களுக்கு என்ன சம்பளம் என்று. பியூன். அவர் சொன்னார், எனக்கு 30,000 ரூபாய் ஒரு மாதம் சம்பளம் என்று சொன்னார். அப்படியானால் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய். அதற்கு அடுத்த நிலையிலே ஆய்வாளர் நிலையிலே இருக்கக்கூடியவரிடத்திலே கேட்டேன், உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று. அவர் சொன்னார், 45,000 என்று சொன்னார். அப்படியானால் அவருக்கு ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்.
அதற்கு பிறகு அதற்கு மேலே இருக்கக்கூடிய அலுவலர் அசிஸ்டன்ட் டைரக்டர், அவரிடத்திலே கேட்டேன், உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்று கேட்ட பொழுது 60,000 ரூபாய் என்று சொன்னார். அப்படியானால் உங்களுக்கு 2000 ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் இருக்கிறது. பாருங்கள், நீங்கள் எந்த மனிதனுக்காக இருக்கிறீர்களோ அந்த மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 60 ரூபாய் தான் கிடைக்கிறது. ஆனால் உங்களுக்கு 1000, 1500, 2000 என்று கிடைக்கிறது. இவ்வளவு இடைவெளி இருந்தால் அது ஒரு ஜனநாயகத்தினுடைய மேன்மை இல்லையே. நீங்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு நான் வெளியே வந்தேன். இப்படி நான் செல்லுகிற இடத்திலெல்லாம் 60 ரூபாய், 70 ரூபாய், 80 ரூபாய், 100 ரூபாய் தான் நெசவாளிகள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இது எனக்கு வேதனையை அதிகரித்தது. நான் வந்தவுடனே முடிவெடுத்தேன், இந்த 15 ஆண்டுகால இந்த கோஆப்டெக்ஸை நான் மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து அத்தனை புதுமைகளை, 2 வேலைகளை செய்தேன். ஒன்று, புதுமைகளை புகுத்துவது. இரண்டு, அரசியல்வாதிகளுடைய குறுக்கீடை அறவே நிராகரிப்பது என்று நான் முடிவு செய்து 2 வேலையும் செய்தேன். 1.5 ஆண்டுகளிலே நண்பர்களே, 15 ஆண்டு காலம் நட்டத்தில் இருந்த ஒரு நிறுவனத்தை லாபகரமான நிறுவனமாக நான் மாற்றி காண்பித்தேன். அதிலே 2 கோடி ரூபாய் வந்தது லாபம். அதிலே 1 கோடியை முதல் முறையாக கோஆப்டெக்ஸ் 1935 தொடங்கப்பட்ட நிறுவனம், 1935 தொடங்கப்பட்டு இதுகாரும் நெசவாளிகளுக்கு போனஸ் வழங்கவில்லை. நான் 1 கோடியை எந்த நெசவாளி கோஆப்டெக்ஸினுடைய அடித்தளமாக இருக்கிறாரோ அவனுக்கு கொடுக்க நான் உத்தரவிட்டேன். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் எடுத்த அந்த அரசியல்வாதிகளினுடைய அந்த இன்டர்ஃபியரன்ஸ் என்று சொல்லுகிறோமே, அவர்களுடைய அத்துமீறலை கோஆப்டெக்ஸிலே தடுத்து நிறுத்திய காரணத்தினால் நான் அங்கிருந்து மாற்றப்பட்டு 7 ஆண்டுகள் ஒரு அதிகாரமில்லாத பதவிக்கு நான் அங்கே நியமனம் செய்யப்பட்டேன். அதற்காக நான் வருந்தவில்லை. அன்பிற்குரியவர்களே, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவர் நினைத்தால் ஒரு மகத்தான மாற்றத்தை தன்னுடைய துறையிலே உருவாக்கலாம். அந்த மாற்றம் எளிய மக்களினுடைய ஏற்றத்திற்கு உதவும் என்று நான் நம்புகிறேன்.